ஐயா சொல்ற திட்டத்தை கண்டிப்பா முடிச்சு தருவோம். நன்றி, வணக்கம்.
ஏ கே பிரபு ஐயா, ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட தலைவராக எனக்கு பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. பதினாறு சட்டமன்ற தொகுதியிலும் வன்னியர் சங்கத்தின் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் உறுப்பினர்களை ஐயா சொன்ன மாதிரி ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு லட்சம் உறுப்பினர்களை சேர்க்கிறாங்க.
திருச்சி புறநகர் மாவட்ட தலைவர் ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைய கூட்டத்தின் வாயிலாக.
ஐயா சொல்லு வேத வாக்கு, ஐயா முடிவே இ- இறுதியானது. ஐயா சொல்லு தா- எனக்கு இட்ட கட்டளை என்று அனைவரும் செயல்பட வேண்டும் என்று.
இரண்டாயிரம் இளைஞர்களையும் இளம்பெண்களையும் உறுப்பினராக முதலில் சேர்த்து நீங்கள் சொன்னது போல அந்த ஒரு லட்சம் வாக்காளர்களை உறுப்பினர்களாக செய்து காட்டி வெற்றியை கொண்டு வருவோம்.
கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம், திருவையாறு நான்கு சட்டமன்ற தொகுதி இருக்கும். கண்டிப்பாக இந்த இதுல ஒரு தொகுதியை வெற்றி ஐயா கையில் கொடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எத்திராஜன், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர். ஐயா சொல்லை வேதவாக்காக ஏற்று அனைத்து பணிகளும் சிரமம் மேற்கொண்டு முடிப்போம் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் பகுதி மாதவரம். ஐயா சொன்ன போன்று.
அனைவருக்கும் வணக்கம். நான் தஞ்சாவூர்
உட்பட்ட கீழ்பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை ஆகிய இரண்டு தொகுதிகளும் தொகுதிக்கு ஒரு லட்சம் வாக்காளர்கள் இரண்டு லட்சம் உறுப்பினர்களை மாவட்ட செயலாளருடன் இணைந்து சேர்ப்போம் என உறுதியளிக்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லையில ஐயா வருகைக்காக நூறு காரோட மிக பிரம்மாண்டமான ஏற்பாடு செய்யப்பட்டது.
சரி, போதும்பா.
நன்றி, வணக்கம்.
கிரேன் கிரேன் மாலை போடுமா?
ஐயா கண்டிப்பா ஐயா ஆணை என்றால் எல்லாமே நடக்கும். ஐயா சொன்ன நின்னா போதும்.
இல்ல, கிரேன் ஆப்பிள் மாலை கிரேன்ல வச்சு போட முடியுமா?
போதும் ஐயா, ஆப்பிள் மாலை என்ன பணத்துல.
அப்புறம் என்ன?
ஆ, சரி, நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரியலூர் மாவட்ட ஒன்றிய செயலாளராக உள்ளேன். எட்டு ஆண்டுகளாக ஒன்றிய செயலாளராகவும் இப்பொழுது மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் மாவட்ட செயலாளர் போட்டார்கள். அதுக்கப்புறம் ஐயா விட என்றைக்கும் ஐயா வழியில் நாங்கள் இருக்கிறோம். அடித்தட்டு மக்களும் ஐயா விட்டே இருக்கிறார்கள். காடுவெட்டியார் வளர்ந்தவர் நாங்கள். ஐயா சொல்வாக்கே இன்றைக்கு கெட்டி அடித்தட்டு மக்கள் நிறைய இருக்கிறார்கள். ஓட்டு அறிக்கை இருக்கு. ஓட்டு அரியலூர் மாவட்டம் இரண்டு தொகுதி இரண்டு தொகுதிகள் ஜெயங்கொண்டத்தில் வெற்றி பெற செய்வோம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா என்ன வழி சொல்றாரோ அந்த வழியை செயல்பட்டு இருக்கணும்.
தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் மாவட்ட சிறப்பாக செய்து முடிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா உள்ளிட்ட மாவட்டம் ஆதிகேசவன் மாவட்ட தலைவர்
ரிப்போர்ட்லாம் தயவுசெய்து வெளில போங்க.
பொன்னேரி தொகுதி ஐயாவிடம் சமர்ப்பிப்பேன் என்று உறுதியளிக்கிறோம்.
சிறப்பாக செய்வோம் முடிப்போம் என்று முடிக்கிறேன். பெரம்பலூர் மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் அசோகன்.
ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இப்ப வச்சுக்கோ, பழமொழி சொல்வார்கள், ஒரு நெல் களத்துல நெல் அடிவோம். அது மாதிரி தைலாபுரத்துல இப்ப இருக்கிறவங்க பூரா நெல் வெளியே போனது பூரா வந்துருமே நினைச்சுக்கிட்டு எல்லாரும் தீவிரமாக செயல்பட வேண்டும்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தொகுதியிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் சந்தன். அதோடு அதோடு.